Praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அந்த தேவாதி தேவன் அவரே நமக்குள்ள வந்துட்டாரு. நம்மை போல பாக்கியமுள்ள ஜனம் யாது? ஆமென். அந்த தேவாதி தேவன் அவருடைய சொந்த ஜனமாக நம்ம மாற்றிவிட்டார். இன்றைக்கு நம்ம அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நம் மத்தியில் அவர் உலாவி திரிகிறவராக இருக்கிறார், நமக்குள்ளேயே இருக்கிறார். இப்படிப்பட்ட தேவன் நம் தேவன். இந்த சம்மந்தப்பட்ட ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டிலேயே நான் இப்படியெல்லாம் மக்களுக்குள்ளே நான் இருக்க போகிறேன், இப்படியெல்லாம் மாற்றங்களை கொண்டு வர போகிறேன்னு அநேக தீர்க்க தரிசனங்கள் வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கு. எரேமியால பார்த்தீங்கன்னா நிறைய வசனங்கள் இருக்குது. அதே போல் அதே இது புதிய ஏற்பாட்டில் வந்து எபிரேயரில் சொல்கிறாங்க, பார்க்கலாம். எபிரேயர் எட்டு பத்து, அந்த நாட்களுக்கு பின்பு நான் இஸ்ரவேல் குடும்பத்தோட பண்ணும் உடன்படிக்கையாவது என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய மனதிலே வைத்து அவர்களுடைய இருதயங்களை அவைகளை எழுதுவேன். அதாவது முதல்ல வந்து கல் எழுதி கொடுத்தாரு. இப்போ பாருங்க, மெஸ்ஸையா வந்து எல்லாவற்றையும் மாற்றி அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா அவனுடைய இருதயத்திலேயே அந்த பிரமாணங்களை நான் எழுதி விடுவேன், கல்லான இருதயத்தை எடுத்து சதையான இருதயத்தை மாற்றுவேன் அப்படின்லாம் சொல்றாரு பாருங்க. நான் அவர்கள் தேவனாக இருப்பேன், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள். சிறியவன் முதற்கொண்டு பெரியவன் வரைக்கும் எல்லாரும் என்னை அறிவார்கள். ஆகையால் கர்த்தரை அறிந்து கொள் என்று ஒருவன் தன் அயலானுக்கும் ஒருவன் தன் சகோதரனுக்கும் போதிக்க வேண்டும். அப்படிப்பட்ட நாட்கள் வரும். எல்லாவற்றையும் இருதயமே அறிந்து கொள்ளும் வண்ணம், இருதயமே இந்த பிரமாணங்களை விரும்பி செய்யும் வண்ணம் நானே செய்வேன் என்று தேவன் சொல்லுகிறார். இன்றைக்கு ஆவிக்குரியவைகளே நாம் இஸ்ரவேலர்களாக இருக்கிறோம். நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாம் ஆபிரகாமின் சந்ததிகளாக இருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய இருதயத்திலும் இப்படியான விஷயங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. தேவ ஆவியானவர் கல்லான இருதயத்தை எடுத்து சதையான இருதயத்தை மாற்றி இருக்கிறார். அது சம்பந்தப்பட்ட ஒரு வசனம் ரெண்டு கொரிந்தியர் மூணு மூணுல பாருங்க. நீங்கள் எங்கள் ஊழியத்தினாலே உண்டாகிய கிறிஸ்துவின் நிருபமாய் இருக்கிறீர்கள் என்று வெளியரங்கமாய் இருக்கிறது. அதாவது நிருபம்ங்கிறது லெட்டர்ஸ் பாருங்க, அதுக்கு லிவிங் லெட்டர்ஸா லிவிங் டெஸ்டிமோனியா நீங்களே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அங்கே பவுல் வந்து மக்களுக்கு சொல்றாரு. வேற ஒரு புக்கை பார்த்தோ ஒரு லெட்டரை பார்த்தோ படிக்க தேவையில்லைங்க, உங்களை பார்த்து மனிதர்களாக உங்களை பார்த்து நாங்க போதிச்சதை கேட்டு விசுவாசித்து அதை ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு உங்கள் லைஃபே வந்து மற்றவங்களுக்கு ஒரு பெரிய சாட்சியா இருக்கு. ஆகவே தான் சொல்றாரு, நீங்களே நிருபமா இருக்கிறீர்கள் என்பது வெளியரங்கமாக இருக்கிறது. இது மையினாலே அல்ல, ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியினாலும் கற்பலகைகளில் அல்ல, இருதயங்களாகிய சதையான பலகைகளிலேயும் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த மையில வந்து கடிதம் எழுதுற மாதிரி இந்த லெட்டர் எழுதலைங்க. தேவ ஆவியை கொண்டு உங்கள் இருதயத்திலேயே, சதையான அந்த இருதயத்திலேயே தேவன் அவருடைய பிரமாணங்களை எழுதி உங்களையே ஒரு அருமையான நிருபமாக சாட்சியாக வைத்திருக்கிறார். உங்களை பார்க்கும் பொழுது இப்படிப்பட்டவன் இப்படி மாறிட்டானே, இவனுடைய கேரக்டர் இப்படி மாறிடுச்சு, இவனுடைய லைஃப் இப்படி மாறிடுச்சு அப்படி சொல்லி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஆவி, ஆத்துமா, சரீரம், குடும்பம், கையின் பிரயாசம், பொருளாதாரம் எல்லாவற்றிலும் நீங்களே தேவனுக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள்.
இப்படிப்பட்ட விதத்துல தான் இன்றைக்கு நாமும் மாற்றப்பட்டிருக்கிறோம், நீங்களும் மாற்றப்பட்டிருக்கிறீங்க. ஆகவே நீங்கள் சாட்சிகளாக இருப்பது உறுதி. ஆகவே நீங்க பயப்பட வேண்டாம், என் வாழ்க்கை எப்படி இருக்குமோன்னு. தேவன் அவருடைய விருப்பங்களையும் செய்கைகளையும் அவருடைய பிரமாணங்களையும் அதை விரும்பி செய்ய உங்கள் இருதயத்திலேயே ஆவியானவர் எழுதியிருக்கிறாரு. ஆகவே சில விஷயங்கள் எனக்கு எடுத்துருமோ வச்சிருமோன்னு பயப்பட வேண்டாம். உங்கள் இருதயத்திலே தேவன் ஆவியானவர் மூலமாக வேலை செய்திருக்கிறார். அது எல்லாவற்றையும் மேற்கொள்ள வைக்கும். அது தேவனுக்கு பிரியமானதை மாத்திரமே செய்ய வைக்கும். மற்ற விஷயங்களுக்கு நோ சொல்ல வைக்கும். தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற தேவனே அப்படிப்பட்ட இருதயத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட இருதயத்தை உடைய நீங்கள் பாக்கியவான்கள், நீங்கள் சாட்சிகளாக இருப்பது உறுதி. ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் தகப்பனே, ஹல்லேலூயா. இந்த அருமையான நேரத்தில் அப்பா நாங்கள் எல்லாவற்றையும் உணர்ந்து அப்பா செயல்பட எங்கள் இருதயத்திலேயே ஆண்டவரே பிரமாணங்களை வைத்துட்டீங்க. அதை நாங்கள் விரும்பி செய்ய, ஓ கஷ்டப்பட்ட அல்ல, ஓ ஏதாவது தேவன் செய்து விடுவாரோ தண்டித்து விடுவாரோ என்றல்ல, விரும்பி செய்ய, அன்போடு செய்ய, மன ஓ முவந்து செய்ய நீரே எங்களுக்கு உதவி செய்திருக்கிறீங்க. ஆவியானவரே அப்படியாக செய்யும்படி இன்னும் அதிகமாக எங்களை விட்டு கொடுக்கிறோம் இயேசு நாமத்தில்.